Welcome to F M Samayal. வெஜிடபிள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாமே வந்து தனித்தனியாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் வந்து கோகோனட் கேரட் ஆனியன் வைத்த ஒரு சூப்பரான அடை செய்ய போகிறேன். இதுக்கு பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு நல்லா மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இருத்து வடிகட்டி வச்சிருன்னு, தண்ணிலாம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி சிறிது சின்ன துண்டாக போட்டுக்கோங்க. கேரட் வந்து கட் பண்ணியிருக்கேன், துருவியும் போட்டுக்கலாம். இப்போ தேங்காவையும் துருவி போட்டுக்கலாம். நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதனால் கே வெங்காயம், கேரட்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கின்னு இப்போ வந்து தனியாக வந்து ஒரு தேங்காவை அரைக்கிறதுக்கு கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். கருவேப்பிள்ளையும் தே தேங்காவையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கின்னு, அதே மாதிரி கேரட்டு ஆனியன்லாம் போட்டிருக்கோம்ல, அதையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு இப்போ வேறு ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரிசி மாவை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் தண்ணிலாம் வடிகட்டிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் துணியில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து வடிகட்டிலேயே ஒரு கப்பு மாவு தானே அப்படின்ட்டு வடிகட்டிலேயே நான் வந்து நல்லா இருத்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலும் அடை சுடும் போது அது வந்து உடஞ்சிடும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் மீடியமாக இருக்குன்னு இது வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒரு கப் அரிசி மாவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கொர கொரப்பாக எல்லாத்தையும் அரைச்சிருக்கோம் இல்லையா, கேரட், ஆனியன், பச்சை மிளகாலாம், தேங்காய்லாம், அதெல்லாம் வந்து இப்போ இந்த விழுது இதை வச்சுருக்கோம், இந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ வந்து இந்த விழுதே போதும், தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இந்த கோகோனட்டு, ஆனியன், கேரட்டில் உள்ள தண்ணி பதமே போதுமானது. இதை நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கின்னு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு உடனே நம்ம சுட்டுடலாம். நான் நோன்பு திறக்கிற நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம சுடுவோன்ட்டு நான் கொஞ்சம் மூடி போட்டு மூடிட்டேன். இது ஊரெல்லாம் வைக்க வேணாம், உடனே சுட்டுடலாம். சூப்பராக இருக்கும், பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம், மார்னிங் டிஃபனாகவும் செய்யலாம். இதுக்கு வந்து சட்னிலாம் தேவையில்லை. அப்படி சட்னி வேணும் அப்படின்னா தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் வந்து நெய் விட்டுருக்கேன். பட்டரும் சேர்க்கலாம், குக்கிங் ஆயிலும் சேர்க்கலாம். இப்போ நெய் விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. சுற்றிரும் வந்து அந்த கடாயை வந்து சுற்றி விடணும். தோசைக்கல்லாக இருந்தால் எல்லா இடமும் படுற மாதிரி இருக்கும். இப்போ இது கடாயாக இருக்கிறதுனால நம்ம சுற்றி விட்டுக்குன்னு எல்லா இடத்துலையும் அந்த நெய் வந்து படம் படுற அளவுக்கு இருக்குன்னு. இப்போ நேரடியாகவே நான் வந்து இந்த அடையை வந்து சுட போகிறேன். நேரடியாக சுடும் போது நீங்கள் சுட தெரியலன்னா ஒரு காட்டன் துணியில் தட்டிட்டு கூட நீங்கள் போடலாம். சின்ன சின்னதாக நம்ம தட்டி போட்டு நம்ம எடுக்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடவும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து மல்லி இருந்தால் கூட மல்லி தலையும் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிட்டேன்.
இப்போ வந்து சுற்றிலும் வந்து நெய் வந்து அதுலேயே இருக்குது. நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து இஃப்தார் ஸ்பெஷல் வந்து மில்க் புட்டிங் வச்சுருக்கேன், இந்த கோகோனட்டு அடை வச்சுருக்கேன், அடுத்தது வந்து ரோஸ் மில்க்கு, வெங்காயம் பஜ்ஜி சுட்டேன். அவ்வளோ தாங்க. ஒரு புதினா துவையல் வைச்சேன். அவ்வளோதான். சூப்பரான இஃப்தார் ஸ்பெஷல் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.